அன்பார்ந்த என் இனிய நண்பர்கள் அனைவருக்கும் தங்கவேலு பொன்மணியின் வணக்கம். இன்று நீங்கள் கேட்கவிருப்பது ஜெயகாந்தன் அவர்களின் நாவல் சில நேரங்களில் சில மனிதர்கள், அத்தியாயம் முப்பத்தி இரண்டு. என்ன ஆச்சுன்னு தெரியல. ஆர்கேவி என்னை ஆபீஸ்ல வந்து பார்த்துட்டு போய் நாலஞ்சு நாள் ஆயிடுத்து. அவரோட அம்மாவையும் அழைச்சுண்டு கணேசநாத்துக்கு போய் பார்த்தாளா இல்லையான்னு தெரியலே. அன்னைக்கு சாயங்காலமே போறேன்னு சொன்னாளே, அவ நிச்சயம் போயிருப்பா. அதுக்கப்புறம் என்ன நடந்ததுன்னு தெரியலே. அம்மா சந்தோஷப்பட்டிருப்பாள். கணேசன் அவளை அடக்கி இருப்பான். மன்னி வாயை பொத்தி பொத்திண்டு சிரிச்சிருப்பாள். ஆர்கேவியையும் அவரோட அம்மாவையும் உபசரிச்சு அனுப்பியிருப்பா. அவ என்ன முடிவிலே போயிருப்பா? இவா என்ன சொல்லி அனுப்பிச்சு இருப்பா? கணேசன் தான் சொல்லி இருப்பான், நாங்க பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கிறதுக்கு அவள் ஒன்னும் எங்களுக்கு அடங்கின பொண் இல்லை. அவளுக்கு கல்யாணம் நடக்காது, அவளும் பண்ணிக்க மாட்டாள். தப்பா நினைக்கப்படாது. நீங்க எதுக்கு வீணா பிரயாசைப்படுறேள்? ஏதோ எங்க விதியை நொந்துண்டு நாங்க இருக்கோம். எல்லாத்தையும் நாங்க எங்க வாயாலே பேச முடியுமா? அவளுக்கு கல்யாணம் ஆகப்படாது சார். நீங்க ஏதோ நல்லவர், நல்ல முயற்சி பண்றேள். எங்களுக்கு அருகதை வேண்டாமா? அவ்வளவுதான் எனக்கு சொல்ல தெரியும். நீங்க பெரிய ரைட்டர், உலகம் தெரிஞ்சவர். இதுக்கு மேலே நாங்க சொல்லணுமா? சி, அப்படியெல்லாமா சொல்லுவான்? அதுவும் ஒரு புது மனுஷா கிட்டே. ஆனா கணேசனை பத்தி ஒன்னும் சொல்றதுக்கில்லை. அவன் என்னமும் சொல்லுவான், எங்கேயும் சொல்லுவான். பாவம், அம்மாதான் அழுவாள். மன்னியும் ஏதாவது சுருக்குன்னு தைக்கிற மாதிரி சொல்லி காட்டுவாள். நான் தப்பு பண்ணிட்டேனோ? ஆறுகேவிக்கு அவ அட்ரஸை கொடுத்து அனுப்பியிருக்கப்படாதோ? என்னத்துக்கு ஒன்னொன்னும் நான் இப்படி பண்றேன்? பிரத்தியாரை இப்படி எதிலேயாவது சிக்க வச்சு, அதிலேயும் இந்த அம்மாவை இப்படி சிக்க வச்சு பாக்குறதிலே எனக்கு என்ன இப்படி ஒரு சந்தோஷம்? அடுத்த நாளே ஏதாவது செய்தி வரும்னு நினைச்சேன். ஒன்னையும் காணோம். என்ன நடந்திருக்குங்கிற கியூரியாசிட்டியிலே இப்போ மனசு கிடந்து அடிச்சுக்கிறது. யாரையாவது அனுப்பிச்சு பார்க்கலாமான்னு தோன்றது. யாரை அனுப்பிச்சா யாருக்கு என்ன தெரிய போறது?
அன்னிக்கே சாயங்காலம் அந்த பக்கம் போகலாமான்னு தான் நினைச்சேன். நன்னாத்தான் இருந்திருக்கும். என்ன நடந்தா எனக்கு என்னன்னு நான் சும்மா இருந்தாலும் இவர் விடமாட்டேங்கிறார். அன்னையிலிருந்து தினம் அதை பத்தி தான் பேசுறார். அதை பத்தி இவர் ரொம்ப சீரியஸா யோசிக்கிறார். ஏண்டா இவர்கிட்ட இதை சொன்னோம்னு இருக்கு எனக்கு. இவருக்காகவாவது இந்த விஷயம் எப்படி பைசல் ஆயிடுத்துங்கிறதை தெரிஞ்சுண்டு அதை இவர்கிட்ட சொல்லிடணும்னு இருக்கு எனக்கு. என்னை பொறுத்த வரைக்கும் இந்நேரம் அது பைசலாயிருக்கும்னு தோன்றது. அதனால்தான் திரும்ப அந்த செய்தியே என் காதுக்கு எட்டலை. ஆர்கேவிக்கு ஃபோன் பண்ணி பார்க்கலாமா? சி, என்னன்னு ஃபோன் பண்றது? நானா ஃபோன் பண்ணினா அதுக்கு அர்த்தம் வேற மாதிரின்னா ஆயிடும். ஏதோ நான் இதிலே இன்ட்ரெஸ்டட்னு நினைச்சுக்க போறார் அவர். திரும்ப திரும்ப யோசிச்சு பாக்கறச்சே எனக்கு ஒன்னு தோன்றது, இந்த வம்பை நான் விலைக்கு வாங்கியிருக்க வேண்டாம்னு. முதல் வம்பு கணேசநாத் அட்ரஸ் கொடுத்தது. ரெண்டாவது வம்பு அதை இவர்கிட்டே வந்து சொன்னது. போரும். மூணாவது வம்பு ஒண்ணு வேண்டாம்னு இதுக்கு மேலே நான் ஒன்னும் செய்யப்படாதுன்னு நினைச்சுண்டுடுறேன். இவர் சொல்றதையெல்லாம் கேட்டுக்கிறேன். இவர் மஞ்சுவுக்கு கூட இவ்வளவு புத்திமதி சொல்ல மாட்டார் போல இருக்கு. அவ்வளவு சொல்றார். வாழப்போற பொண்ணுக்கு பெத்தவள் கூட அவ்வளவு சொல்ல மாட்டாள், அவ்வளவு சொல்றார். கல்யாணத்துக்கு அப்புறம் இவர் அடிக்கடி என்னை வந்து பார்க்க மாட்டாராம். நானும் இவரை பார்க்கப்படாதாம், போன் பண்ணப்படாதாம். அந்த என்னோட அவருக்கும் இவரை பிடிச்சிருந்தா ஒரு ஃப்ரெண்டுங்கிற முறையிலே எப்பவாவது வந்து இவர் பார்ப்பாராம். அவர் வந்து நல்ல மனுஷராகத்தான் இருக்கணும்னு இவருக்கு தோன்றதாம். ஏன் அப்படி தோன்றதுன்னு நான் கேட்கலே. நல்ல மனுஷங்கிறதுக்கு என்ன அர்த்தம்னும் நான் கேட்கலே. அவரோட கற்பனைகளையும் பேத்தலையும் ரசிச்சுண்டு இருக்கேன். அவருக்கு தெரியாத ரகசியங்கள் ஒன்னும் எனக்கு இருக்கப்படாதாம். அவசியமானா ஏற்கனவே அவர் காதிலே ஏதாவது என் கடந்த காலத்தை பத்தி விழுந்திருக்குமானா அதை பத்தி அவர் ஏதாவது கேட்டார்னா, அப்படி அவர் கேட்டு தெரிஞ்சுக்க விரும்புறார்னு எனக்கு தோணினா நான் எதையுமே மறைக்காமல் அவர்கிட்ட சொல்லிடணுமாம். ஆனால் அந்த அவன் யாருன்னு மட்டும் சொல்லப்படாதாம். அப்படி சொல்லிட்டா அதுக்கப்புறம் இவர் என்னை பார்க்கவே மாட்டாராம்.
சொல்லிட்டேங்கிறதுக்காக கோவிச்சுண்டு இல்லையாம். அதுக்கப்புறம் பாத்துக்கிறது நன்னா இருக்காதாம். என்னோட குடும்ப வாழ்க்கை ரொம்ப அமோகமா இருக்குமாம். என்னை மாதிரி ஒரு நல்ல மனைவி கிடைக்கிறதுக்கு அவர் கொடுத்து வச்சிருக்கணுமாம். எல்லாம் கூடி வரும்போது நான் கெடுத்திடப்படாதாம். அப்படி ஏதாவது நான் கெடுத்துட்டால் என்கிட்டே கோவிச்சுண்டு இவர் என்னை பார்க்காமலே இருந்துடுவாராம். இப்படி தினம் தினம் எனக்கு கல்யாணம் பண்ணி வச்சு மகிழ்ந்துண்டு இருக்கார் இவர். வாக்கிங் போயிட்டு வரோம். இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமைங்கிறதாலே வர வழியிலே காஃபி சாப்பிட்டுட்டு கொஞ்சம் லேட்டாகவே வரோம். மணி ஒன்பது ஆகிறது. கார்ல இருந்து இறங்குறச்சே பாக்கிறேன், கையிலே ஒரு மூட்டையையும் வச்சுண்டு வாசற்படியிலே அம்மா உட்கார்ந்துண்டு இருக்கா. என்னை பார்த்த உடனே சந்தோஷமா சிரிக்கிறா. இவளை நான் பார்த்து ரொம்ப நாள் ஆயிடுத்து. எனக்கும் சந்தோஷமா இருக்கு. அம்மாவை பார்த்த உடனே பயந்துண்டு, சரி அப்ப நான் வர்றேன்னு உடனே புறப்படுறார் இவர். காரையோ இவரையோ கவனிச்சதாகவே அம்மா காட்டிக்கலே. வா வான்னு என்னை மட்டும் கூப்பிடறாள். வந்து ரொம்ப நாள் ஆயிடுத்தான்னு கேட்கறேன். சித்த மிந்திதான் வந்தேன். ஆனால் திடீர்னு ஒரு பயம் வந்துடுத்து. ஞாயிற்றுக்கிழமையாச்சே, நீ எங்கேயாவது சர்க்கூட் போயிட்டு சாயந்தரமா வரப்போறையோன்னு நினைச்சுண்டு என்னடா பண்றதுன்னு உட்கார்ந்திருக்கேன். நான் கதவை திறக்கிறேன். உள்ளே வந்துண்டே அம்மா சொல்றாள், நீ எப்போ வந்தாலும் நீ வர வரைக்கும் உட்கார்ந்திருக்கிறதுன்னு தீர்மானம் பண்ணிண்டேன். திரும்பி போனா அவள் சிரிப்பாள். வீடு பூட்டி கிடக்கிறதுனாலே நான் வந்தேன்னு கண்டாளா, நீ விரட்டி விட்டதுனாலே நான் வந்தேன்னு கண்டாளா? மித்தத்து கொடியிலே லுங்கி காயறது. நல்ல வேளை அம்மா அதை பாக்குறதுக்கு முன்னாலே சுருட்டி வைக்கிறேன். அவளுக்கு என்ன தெரியும், ஏதோ புடவைன்னு நினைச்சுண்டு இருப்பா. ஹால்லே அந்த மினி பார் வேற இருக்கு. நேத்திக்கு இவர் அதை எடுத்துண்டு போகலே. எப்பவும் கொண்டு வந்த லிக்கர் தீர்ந்து போயிடுத்தோன்னா அன்னைக்கு எடுத்துண்டு போயிடுறார். மீதி இருந்தால் இங்கேயே வச்சுட்டு போயிடுறார். இன்னைக்கு சாயங்காலம் என்ன பண்ணுவார்? ஆமாம், இது இல்லைன்னா இவருக்கு கிடைக்காதாக்கும். ஆத்திலே கேஸ் கேஸா வாங்கி வச்சிருப்பாரே. அம்மாவை பார்த்துட்டார். இன்னைக்கு சாயங்காலம் இந்த பக்கம் இவர் வரமாட்டார். நாளைக்கு காலம்பர வாக்கிங் போறதுக்குத்தான் இந்த பக்கம் திரும்புவார். அதுவும் அம்மா ஆத்திலே இருக்கிறதுனாலே வெளியில் இருந்து ஹாரன் பண்ணுவார். இவள் இந்த லிக்கர் கேஸை இது என்னன்னு கேட்டுடுவாளோன்னு பயந்துண்டே இதை கொண்டு போய் என் ரூமுக்குள்ளே வச்சுக்கிறேன்.
இந்த ஆத்திலே இவர் வந்து குடிக்கிறது, நான் வெஜிடேரியன் சாப்பிடுறது எல்லாம் நினைவுக்கு வந்து நாக்கை கடிச்சுக்கிறேன். ஹால்லே தூண் ஓரமா சாஞ்சு உட்கார்ந்துண்டு மூட்டையை பிரிக்கிறா. அது நிறைய தகர டப்பாவும் பாட்டிலும் காகித பொட்டலுமா இருக்கு. என்னென்னமோ வத்தல், வடாம், ஊறுகாய். நான் இங்கேதான் இருக்கேன். என் மனசெல்லாம் இங்கேயே தான் இருக்கு. ஒவ்வொரு நேரமும் சாப்பிடுறச்சே நீ என்ன சமைச்சியோ என்ன சாப்பிட்டியோன்னு நினைச்சுப்பேன். நினைச்சுக்கிறதோட சரி, வாயை திறந்து சொல்ல முடியுமா? உன் பேரை சொல்ல, அதுவும் நான் சொன்னா ஆளுக்கு ஒரு இடி இடிப்பா. தலையெழுத்தேன்னு வாயை மூடிண்டு இருந்துடுறது. ரங்கசாமி பணம் கொண்டு வந்து கொடுப்பானே, அப்போ அவன்கிட்டே மட்டும் உன்னை பத்தி கேட்டுக்குவேன். கணேசன் கிட்டே எண்பது ரூபா மட்டும்தான் கொடுக்கறேன். இருபது ரூபா நான் கையிலே வச்சுக்கிறேன். நான் கையிலே வச்சுண்டு மட்டும் என்ன பண்ண போறேன்? அந்த ஆத்துக்குத்தான் செலவு பண்றேன். குழந்தைகளுக்கு ஏதாவது வாங்கி தர்றேன். தெருவிலே ஏதாவது வித்துண்டு போனா என் இஷ்டத்துக்கு வாங்கி போடுவேன். அதனால்தான் என் இஷ்டத்துக்கு அள்ளிண்டு வர முடிகிறது. இப்படியெல்லாம் இருந்தும் அவகிட்டே அடிக்கடி முட்டிக்கிறதுன்னு என்னென்னமோ புலம்பிண்டே எழுந்து எழுந்து கூடத்துக்கும் அடுக்களைக்கும் நடந்து நடந்து கொண்டு வந்ததையெல்லாம் சேகரம் பண்ணியாரது. நான் ஹால்ல உட்கார்ந்துண்டு எல்லாத்தையும் பேசாமல் பார்த்துண்டு இருக்கேன். இது எப்படி இருக்குன்னு பாரேன்னு என்னத்தையோ ஸ்பூன்ல கொண்டு வந்து நீட்டறாள். என்னதுங்கிறேன். கையை நீட்டு, என்னன்னு நீதான் சொல்லுன்னு உள்ளங்கையிலே என்னத்தையோ வைக்கிறா. என்ன பெரிய அதிசயம்! சாப்பிட்டுட்டு பாதாம் அல்வான்னு சொல்றேன். அதுதான் இல்லைன்னு கையை தட்டிண்டு சிரிக்கிறாள். யோசிச்சு பார்த்து சொல்லு பார்ப்போம்னு இன்னொரு ஸ்பூன் எடுத்து தராள். இதுல யோசிக்கிறதுக்கு என்ன இருக்கு? எனக்கு ஒன்னும் புரியலே, போ, திங்கிறதுக்கு நன்னா இருக்குன்னு போய் கையை அலம்புறேன். நான் அது என்னன்னு துருவி துருவி கேட்கலைன்னு ஏமாத்தம் போல இருக்கு. கேட்டிருந்தால் நன்னா யோசிச்சு சொல்லு, நன்னா யோசிச்சு சொல்லுன்னு இன்னும் நாலு ஸ்பூன் கொடுத்திருப்பா. கையை தட்டி சிரிச்சிருப்பா. நான் அசட்டையா போய் கையை அலம்பவும் டக்குன்னு விஷயத்தை உடைச்சுட்டா. உருளைக்கிழங்கு அல்வா. ஒரு சொட்டு பாதாம் எசன்ஸ் விட்டேன். யாருக்கும் கண்டுபிடிக்கவே முடியலை. பாதாம் அல்வா மாதிரிதான் இருக்கு. என்ன வித்தியாசம்? இதுக்காக ஏன் வீண் செலவு? பாதாமை வாங்கி உடைச்சு ஊற வச்சுன்னு என்னமோ நீளமா ஆரம்பிச்சு சொல்லிண்டு இருக்காள். நான் அறைக்குள்ளே போயிட்டேன்.
கொஞ்சம் காஃபி கலக்கட்டுமாடின்னு அறை வாசற்படியிலே வந்து நின்னு கேட்கிறாள். எனக்கு இப்போ வேண்டாம், ஒரு வேளை அம்மாவுக்கு வேண்டி இருக்குமோன்னு நினைச்சுண்டு சரிங்கிறேன். அடுக்களையிலே போய் என்னமோ தனக்குள்ளேயே பேசிண்டு காஃபி போடுறாள். அவள் வச்சிட்டு போன மாதிரி ஒண்ணுமே இல்லையாம். பாத்திரமெல்லாம் கருத்து கிடக்காம். அறையெல்லாம் வாரத்துக்கு ஒரு தடவையாவது அலம்பணுமாம். காலிலெல்லாம் ஒட்டறதாம். பாவம், அவள் என்ன பண்ணுவாள்னு வேற ஒரு கரிசனை. அந்த வரைக்கும் ஹோட்டல்லே சாப்பிடாமல் ஆத்திலே சமைச்சு சாப்பிடணும்னு தோணி இருக்கேன்னு ஒரு திருப்தி. காஃபியை கொண்டு வந்து வச்சுட்டு என்ன சமைக்கணும்னு கேட்டுண்டு நிக்கிறாள். காஃபியை குடிச்சுண்டே உனக்குன்னு கேக்கறேன். இருக்கு இருக்குன்னு சொல்லிண்டே அடுக்களைக்குள்ளே போறாள். எனக்கும் நன்னா சாப்பிட்டு ரொம்ப நாளான மாதிரி இருக்கு. இவள் இப்போ ஆத்துக்கு வந்திருக்கிறது மனசுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஆனா என் மனசுக்கு ஒண்ணு புரிகிறது. இத்தனைக்கும் பின்னாலே என்னமோ சமாச்சாரம் இருக்கு. அதை ஆரம்பிக்கிறதுக்கு இவள் சமயம் பார்த்துண்டு இருக்காள். நான் குளிக்கிறதுக்கு பாத்ரூமுக்கு போறேன். ஆர்கேவி வந்து கல்யாண விஷயமா பேசிட்டு போனப்புறம் இவளுக்கும் கணேசனுக்கும் முட்டிண்டுடுத்தோன்னு தோன்றது. இந்த கல்யாண ப்ரப்போசலை யார் ஆதரிச்சிருப்பான்னு யோசிச்சு பாக்கிறேன். அம்மா எதிர்த்திருக்க மாட்டாள். கணேசன் தான் குறுக்கு வெட்டு போட்டிருப்பான்னு நினைக்கிறேன். அவளா சொல்லட்டுமே, அதுக்குத்தானே வந்திருக்கா. உருளைக்கிழங்கை எப்படி அல்வா பண்றதுன்னு எனக்கு கிளாஸ் எடுக்கவா வந்திருக்கா பின்னே. வந்த உடனே எத்தனை இயல்பா அடுக்களையை சார்ஜ் எடுத்துண்டா. முதல்ல அங்கே கழுவி தள்ளியாரது. நான் பாத்ரூம்ல இருந்து வெளியே வரேன். மாஞ்சு மாஞ்சு கழுவி தள்ளின்னு இருக்கா. பாவம், இந்த மாதிரி கையை வீசி காரியம் செய்ய அங்கே முடியுமா? அங்கே தண்ணியை கொட்டினால் எதிர்த்த போர்ஷனுக்கு போயிடுமே. முதல்ல தண்ணி ஏது இப்படி தாராளமா கொட்டுறதுக்கு? இத்தனை நாளா ஏங்கிண்டு இருந்திருப்பா போல இருக்கு. இன்னைக்குத்தான் நான் நிம்மதியா குளிச்சுட்டு ட்ரெஸ் பண்ணிண்டு கட்டில் சட்டத்துக்கு மேலே ஈரத்தலையை அவிழ்த்து காத்தாட விட்டுண்டு மல்லாக்கப்படுத்துண்டு ரொம்ப நாளைக்கப்புறம் புஸ்தகம் படிக்கிறேன். இல்லைன்னா அடுப்பிலே ஒரு கண்ணும் புஸ்தகத்திலே ஒரு கண்ணுமா ஹாலுக்கும் அடுக்களைக்கும் ஓடி ஓடி சமைச்சுண்டு இருப்பேன். இந்த மாதிரி நான் சமைக்கிறச்சே மனம் வரமாட்டேங்கிறதே, வேற யாராவது சமைச்சாதான் மனம் வரும் போல இருக்கு.
ஈரக்கையை துடைச்சுண்டு அம்மா ஹாலுக்கு வரா. வந்து சோஃபாவிலே உட்கார்ந்துக்கறா. உள்ளே படிச்சுண்டு இருக்கிற என்னை பாக்கறா. நீ சொல்லுவியே ஆர்கேவி ஆர்கேவின்னு அவர் வந்திருந்தார். நீ கூட அவாத்துக்கு போயிருந்தையாமே, அட்ரஸ் கூட நீதான் கொடுத்தேன்னு சொன்னார். அதுக்கு மேலே உனக்கு ஒன்னும் தெரியாதுன்னும் சொன்னார். அவரோட அவ அம்மாவும் வந்திருந்தா. ரொம்ப தங்கமான மனுஷா. நான் புஸ்தகத்தை மூடிண்டு எழுந்து உட்கார்ந்துக்கிறேன். காலிப்பயல் காவாலி பயல்னு அநியாயமா சொல்லிட்டு இருந்தாரே இந்த வெங்கு அண்ணா, எவ்வளவு நல்ல மாதிரி தெரியுமோ? அவர்தான் இந்த கதையெல்லாம் எழுதுவார்னு தெரிஞ்ச உடனே அதுக்காக ஒரு கூட்டம் கூடிடுத்து அவரை சுத்தி. என்னமோ நாத்தனார் மண்ணிக்கு ஆகாமல் நாம தனியா இருக்கோம்னு அவன் நினைச்சுண்டு இருக்கா. அவர் என்னத்துக்கு வந்தார்னு நீ கேட்கலையேன்னு இதுக்கு மேலே விஷயத்தை ஆரம்பிக்கலாமா வேண்டாமான்னு என் முகத்தை பார்த்து மனசை அளக்கிற மாதிரி தலை நிமிர்ந்து என்னை பார்க்கிறாள். நான் சிரிக்கிறேன். இதை கேட்டதற்கு நன்றி. பிடித்து இருந்தால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்யவும். இன்றைய பொழுது இனிதாக அமைய நல்வாழ்த்துக்கள். நன்றி.